வாங்க, எந்த பக்கம் இருந்தீங்கன்னா முருகா காப்பாத்தியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க. சிவன் மலைங்க. வாங்க, நம்ம முருகரை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வையா. அங்கே சேவலெல்லாம் வேண்டி கொண்டாந்துட்டு இருக்கிறாங்க கோயிலில். சிவன்மலை ஆண்டவரே. சிவன்மலையில் உட்காந்துக்கிறேங்க. பூஜை ஆகிக்கிட்டு இருக்குது. பூஜை பூஜை முடிஞ்சோடனே தான் நம்மளை லைனில் விடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. எங்கள் அப்பா தம்பிகள்லாம் அங்கே வெளியில் லைனில் நிற்கிறாங்க. இந்த அப்பா முன்னாடி வந்தாங்க, உட்காந்துருந்தாங்க. இப்போ என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் உள்ளே வந்துட்டேன். சரிங்க, சாமி எடுக்கிறக்கு விடுவாங்களான்னு என்னன்னு தெரியல, பார்த்துட்டு எடுக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா கோயிலில் வெளியில் போய் சுற்றி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரேங்க.
சண்டேஸ்வரர் சிவன்மலை ஆண்டவர் கலசம் தெரியுதுங்க. சனீஸ்வரர் சாமிங்க. ஆண்டவா, எல்லார் கஷ்டமும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. எல்லாத்துக்கும் கையால் சுகத்தையும் வேலையும் கொடுத்து ரெண்டு பணம் வருமானத்தை கொடுத்து எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கையா. கையால் சுகத்தை கொடுங்க. கோயில் பூட்ட போகிறாங்க, அதனால டக்குன்னு சாமி கும்பிட்டு வரதா இருக்குது. நம்ம எங்கே வந்தாலும் லேட்டாக வரோங்க, டக்குன்னு வந்தால் தாங்க ஆகுது. பொறுமையாக சாமி கும்பிடலாம். சனீஸ்வரர் சாமி, நவகிரக சாமி.
தம்பி வா, சுற்றி வரலாம்.
என்ன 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 வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க?
சுத் வா, சுற்றிட்டு வருவோம்.
கொடுங்க. என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஏ ஏ கம்மான இரு, தொல்லை பண்ணாத, சுற்றி வரலாம்.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க? ஆஃப் பண்ணுங்க. அதெல்லாம் போயிட்டு.
ஏ வா, பாதி வந்து திரும்பி போகக்கூடாது, வா. கோயில் வேற பூட்டிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது? அதனால் அவசர அவசரமாக வரேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க நம்ம ஊரெல்லாம். மலை மேலேருந்து எடுத்தோம்னா ஏன் வானத்தில் இருக்கிற நட்சத்திரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, நட சாத்திட்டாங்க. டக்குன்னு சுற்றிட்டு வந்துடுவாங்க கோயில். மேலே வரும்போதே சொன்னாங்க, சீக்கிரமாக சாமி கும்பிட்டு வந்துடுங்க கீழே அப்படின்னாங்க. முருகா, என்றைக்கும் உங்களோட கருணை எல்லாத்து மேலேயும் இருக்கும் ஐயா. நான் சீக்கிரமாக சுற்றிட்டு வந்துடுங்க. யாருமே இல்லைங்க, எனக்கு பூட்டிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. இங்கே நம்ம கடவுள் முருக முருகர் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பயங்க? அவர் துணையாக இருப்பார். இருந்தாலும் பூட்டிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது? அன்னைக்கு அப்படித்தாங்க ஈஸ்வரர் சாமி கோயிலுக்கு போய் அங்கேயே பூட்டுறதுக்கு கேட்டை சாத்திட்டாங்க. அப்புறம் வந்து க ஓடி வந்தேங்க நானும் பெரிய சின்னவனுமே. பாருங்க, யாரையுமே காணுங்க. அந்த இதில் தாங்க தங்கத்தேர் நிற்கும். அந்த ரூமில் எல்லாம் சாத்திட்டாங்க. நேரமாக வந்துருந்தோம்னா பார்த்துருக்கலாங்க. கெஸ்ஸு வாங்குதுங்க. வாங்க, கீழே இங்கே தாங்க எல்லாம் வண்டியெலாம் பஸ்ஸில் எல்லாம் வந்தால் இங்கே இறங்கிக்கிறதுங்க. படிக்கட்டு அந்த பக்கம் இருக்குதுங்க. படிக்கட்டில் தாங்க வருவேன் எப்பவுமே. அப்புறம் இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமிக்கு வருவேங்க. நைட்டு கிரிவலம் சுற்றிட்டு போவோங்க. கீழே மலையை சுற்றி வருவோங்க. அங்கே கீழே அன்னதானம் போடுவாங்க. வந்து சாப்பிட்டு கிரிவலம் சுற்றிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு மேலே வர முடியாதுங்க. கிரிவலம் சுற்றி கீழேயே கும்பிட்டு போயிடுவோங்க. கெசுவாங்க வந்துட்டுங்க.
எங்கேங்க பசங்க? எங்கே?
வேறு அங்கே நடக்குது.
அங்கே நிற்கிறாங்க, தண்ணி குடிப்பாங்க நாட்டுக்குது. எங்கேங்க ஒரு சைடாகவே ஓரம் அப்படியே இறங்க. மேலெல்லாம் போய் கும்பிட்டு வந்துட்டேங்க. படிக்கட்டு ஏறி வருவோம் மலை மலை மேலே மேலே வர இடங்க வைக்க. இங்கே எல்லாத்துக்குமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் வேறு ஊரில் வெளிநாட்டில் இருந்து பார்க்குறவங்கெல்லாம் இருப்பாங்களாங்க.
ஃபஸ்ட்டு வீடியோவே எடுக்கக்கூடாது. ஆ, வீடியோவே எடுக்கக்கூடாது கோவிலில்.
இங்கே பெரிய எங்கள் ஏய் மூடிட்டு போடா வந்துட்டான்.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கிற? ஆஃப் பண்ணு.
போனால் உன பிடுங்கிறதுங்க சும்மா. இங்கே வெளியில் எடுத்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உள்ளே எடுத்தால் தான் திட்டுவாங்க. கருவறையில் போய் நம்ம தங்கியாருங்க. படிக்கட்டில் நடந்து வந்தோம்னா இதில் தாங்க வருவோம். பாருங்க, கோயிலை புனிதமான சாமியெல்லாம் கும்பிட்டு வீடியோ எடுத்துருக்குறேன். இந்த பசங்க என்னை வார்த்தை பேச வைக்கிறாங்க. என்னதானுங்க பண்ணுறது? இவங்களையெல்லாம் வச்சு எப்படி தாங்க சமாளிக்கிறது? பிள்ளையாரப்பா, இந்த பசங்களாம் என் பேச்சை கேட்குற மாதிரி நல்ல புத்தியை கொடுங்க ஐயா, காப்பாற்றுங்க சாமி. நம்மளை கண்டாலே நம்மளை வாயை கிளறதே வேலைங்க இந்த பசங்களுக்கு. என்ன தாங்க பண்ணுறது? வாய் கொழுப்பு ஜாஸ்திங்க. என் கொழுந்தியாக்கு இங்கே தாங்க க கல்யாணம் வந்து எங்கள் ஊரில் மண்டபத்துலைங்க. தாலி கட்டுறதுக்கு மட்டும் இங்கே சிவன் மலை வந்து தாலி கட்டிட்டு அப்புறம் அங்கே மண்டபத்துக்கு போய் சாப்பாடுங்க. வாங்க, தண்ணி குடிக்கலாங்க. தண்ணி தாகங்க, தொண்டையெல்லாம் காஞ்சி போச்சுங்க.
வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஒரு லட்டு மட்டுமா? அப்புறம் எல்லாத்துக்கும்
அது பெரிய லட்டு.
எவ்வளவு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏ வேணாம்டா, ரொம்ப சர்க்கரையா இருக்குதுடா.
ஏய் நல்லா இருக்குடா, வாங்கிட்டு வரேன்.
ஆஹா.
சரி எனக்கு வாங்கிட்டா.
சாமி கும்பிட்டாச்சுங்க, சுற்றி எல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. இனி வீட்டுக்கு கிளம்பலாங்களா நம்ம? ஓகேங்களா? இங்கே பாருங்க, என்னை வார்த்தை பேச வச்சவன் இவன் தானுங்க. இந்தா இந்த மண்டையை ரொம்ப திமிருங்க அவனுக்கு. கம்முன்னு இருந்தாலும் என்னை வா வாருங்க வாருங்க.
ஒரு வயசான காலத்துல வயசான காலத்துல
பாருங்க, என்னைய வயசான காலத்தில் உனக்கு சேனல் இருக்கு தேவையான்னு கேட்குறேன். தம்பி வாங்க போகலாம், போய் வாங்கிட்டு வாங்க. எந்திரிச்சு போய் லட்டு வாங்கிட்டு வர்றாங்களாமாங்க, வாங்கிட்டு வாங்க. ஓகேங்க, நம்ம இதோட சிவன் மலை வீடியோ முடிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த நம்ம நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வீடியோ எடுத்து போடுறேன். எங்கேயாவது திட்டுவாங்களா திட்டுவாங்களான்னு அப்படியே அழுங்காப்புல அழுங்காப்புல வீடியோ எடுத்து போடுறேங்க. நீங்கள் என் சேனலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் போட்டு விடுங்க.
கிளம்பு.
Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, good night.
போகிறது பதினோரு Views
ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி
நாங்கள் நீ வீட்டுக்கு கிளம்புறேங்க, டைம்
போகிறது என்ன டேய்,
ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா இருக்குது.
ஆயிடுச்சு, மணி ஒம்பது ஆகி போச்சு.
நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது.
நீ வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகேங்க, பாய்.
போகிறது என்ன பத்து வியூஸுக்கு
போடா
இன்னும் நல்ல நல்ல வீடியோ நிறையா கோயிலுக்கு போய் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணுங்க.
போகிறதுக்கு பத்து
ஓகேங்க, thank you.
போகிறது பத்து Views இதுக்கு தான் ஒரு வீடியோ.
வருங்க. பார்க்குறவங்க பத்து பேர் ஆமாங்க, எனக்கு இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க.
போடா போடா நீ போடா.
எனக்காகவாது எல்லோரும் பார்த்து எனக்கு லைக் போட்டு விடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க.
டேய் போடா, நீ எது போடா.
Thank you.